நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் மிக மோசமான படுதோல்வியை சந்திக்கும் என்று உளவுத்துறை தெரிவித்த அறிவிப்பால் தலைக்கு மேல் விழுந்த இடி போல் தற்பொழுது அதிர்ச்சிக்கு உள்ளாகியிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் தேர்தலுக்கு முன்பாக இருபத்தி ஐந்து தொகுதிகள் வரை வெற்றியடையும் என்று திமுகவும் திமுகவின் கூட்டணியும் மிகப்பெரிய அளவில் வெற்றியடையும் என்று கருத்து கணிப்புகள் நாளுக்கு நாள் வெளியிடப்பட்டு வந்தது. ஆனால் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளும் மக்களின் நேரடியான கருத்து கணிப்புகளும் நாம் பார்த்திருப்போம். உளவுத்துறை தற்பொழுது இதைத்தான் கூறியிருக்கிறது. நமது சேனலில் பல முறை சொல்லியிருப்போம், திமுக இந்த முறை படுதோல்வியை தான் சந்திக்கும் என்று. காரணம், மூன்று ஆண்டுகால ஆட்சியின் செயல்பாடு. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திமுக மக்கள் மத்தியில் வாக்குகளை பெறுவதற்காக பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்தது. ஆனால் ஐந்து ஆண்டுகால மக்களவை தேர்தலுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தின் எம்பிக்கள் அப்பகுதிகளுக்கு எந்த ஒரு நல்லதும் செய்யவில்லை. கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு தொகுதிகளில் திமுகவையும் திமுகவின் கூட்டணி கட்சிகளையும் தமிழக மக்கள் வெற்றியடைய வைத்தார்கள். அதற்கு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகம் தந்தது ஏமாற்றம் மட்டும்தான். அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டும் திமுகவின் மீது அதிக அளவு நம்பிக்கை கொடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தை அரியணையில் ஏறியது. ஆனால் தமிழக மக்களுக்கு திமுக கொடுத்தது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம்தான். ஆனால் இந்த முறை அனைத்திற்கும் சேர்த்து வைத்து திமுக மிகப்பெரிய ஒரு தோல்வியை தான் தழுவும் என்று தற்பொழுது கருத்து கணிப்புகள் வெளியாகி இருக்கிறது. அதுவும் அதிக இடங்களில் கிட்டத்தட்ட ஐந்து இடங்களில் மட்டும்தான் திமுக வெல்லக்கூடிய சூழ்நிலை இருப்பதாக உளவுத்துறை ரகசியமாக திமுகவின் தலைமைக்கு கூறியிருப்பதால் என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து போயுள்ளார் ஸ்டாலின் அவர்கள். இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் தனது ஆட்சியை இழக்கக்கூடும் என்றும், எப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தங்களது ஆட்சியை இழந்ததோ அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகமும் ஆட்சியை இழக்கும் என்று உளவுத்துறை கொடுத்துள்ள அறிவிப்பால் இன்னும் இருக்கக்கூடிய இரண்டு ஆண்டுகளில் தமிழக மக்களுக்கு நன்மை செய்தால் மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சியாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இல்லை என்றால் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக உளவுத்துறை நேரடியாக கூறியிருப்பது ஒட்டுமொத்த திமுகவிற்கும் அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சியாகத்தான் இந்த சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. பல்வேறு குற்றச்சாட்டுகள் திமுகவின் மீது முன்வைத்தாலும் தமிழக மக்களுக்கு நன்மை செய்தால்தான் ஓட்டுக்களை போடுவார்கள். எவ்வளவுதான் கோடி கோடியாக ஓட்டு போடுவதற்கு மக்கள் மத்தியில் பணத்தை வீசி எறிந்தாலும் இனி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஓட்டு கிடையாது என்று மக்கள் கூறுவது சரியா இருந்தால் லைக் பண்ணுங்க.